திருப்புணி நிறுத்து செல்வத்துக்காக அஞ்சு என்ன கல்லூரி அஞ்சு காசு நான் சட்டைய பத்தி உனக்கு தெரியாது வச்சு ஆடி இருக்காரு

குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் தாண்டா அது மட்டும் கொஞ்சம் நீட்டம் இது கட்ட கொஞ்சம் குட்டை ரெண்டு விளையாட்டு ஒண்ணு தாண்டா கவாஸ்கர் யாரு தெரியுமா யாரு எங்க பெரியப்பா பையன் கற்பனங்கள் பேர கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறது யா நீ போலியா இதை முழுசா கத்துக்கிறானா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான் முத்துலங்கிற பேர முத்து சர்மான் பேரை மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன் கூட்டிட்டு போடா டேய் திட்டும் அளவு இல்ல

இன்னைக்கு நியாயமா வேதனாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம் அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா கறி இருக்காதே ஆ அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவல இருக்கே எனக்கு சாவ கறினா பார்த்தேன் சரி இன்னைக்கு ஒரு சமாளிச்சுக்கலாம் ஏய் திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கட்டு போகும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம் என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்ம உதைக்க போறாங்களோ தெரியல

என்ன கோழி கத்தவே இல்ல இந்த கோழி கத்தாரு பேசுது அதுவும் தூய தமிழ்ல தமிழ் கோழியாத்தூரியா என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க போயிருக்கு நான் கூண்டுக்குள்ள இருக்கேன் அப்ப நான் அடே உனக்கு என்ன திமர் இருந்தா டெய்லி கோழியை நறுதிக்கிட்டு போயிருச்சு நறுதிக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன் நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூட்டு போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன் இல்ல சார் சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாற்ற தான் வந்தேன் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரை காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன் சார் நான் சொல்றேன் கேளுங்க சார் முடியாது சார் நான் போறேன் நல்லது அடே ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா வாடா வா காட்டி கொடுத்துட்டு இல்ல இரு உன கவனிச்சுக்கிறேன் ஏய் மூடி இருந்தா உடனே தொடர்ந்து பாத்துருவியா நான் انا மயிலabraன்னா இங்க நிக்குது கே ஏய் வாயே மூடி பேசாம வா அண்ணா என்னால முடியாது ஹ தலவரனது போதம் போடியா சீடை போடியா டேய் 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 நான் வரேன்டா வேணா வேணா நேத்தே கரவச்சிட்டேன் பேசாம போடு டேய் இவ ஆட்ட முடிய நான் சொன்னேன் ஏய் வரேன்டா

அவங்க தான் கடைசி பச பிடிக்க போறாங்க இவன் எந்த பச பிடிக்க போறான் லாஸ்ட் பஸ் ஆஹ் ரூபா இவன் திருடிட்டான் இந்த வயசு திருடுறியாச்சா

வாடைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே வாடகைக்கு விடப்படும் கீழே ஒரு பொண்ணு என்ன வாடகைக்கா பார்த்தா தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு பேர் என்ன வெள்ளையம்மா வெள்ளையம்மாவா என்ன தேடுறீங்க இல்ல கட்டப்பொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும்

வாடகைக்கு விடப்படும் மொட்டை எழுதி போட்டிருக்கீங்க வீட்டை காணாம அது மழையில நஞ்சு போச்சு அதுக்கு நான் என்ன பண்றது மழையில நானையும் அதெல்லாம் முடியாது எவ்வளவு திமிருண்டா என் கையை பிடிப்ப ஏடா அந்த வழக்கு மாத்த வழக்கு மாத்திர அடிக்காத ஊர்ல உள்ளவ எவனாவது பாத்திர போறாங்க சொன்னா இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் அது ரெண்டும் என் கையில வச்சிருக்க அதாலையும் அடிச்சிட்டு போ ரொம்ப நன்றி பாத்தியாரே ஓ நிலைமையை பாத்தியா

அந்த பொண்ணு தினா இவரை விளக்கு மாத்தால அடிக்கணும் எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும் இவ வருமானம் விளக்கு மாத்தல இருக்கு பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்ல அப்பா அம்மாவை தெய்வமா மதிக்கணும் அப்பா அம்மா மட்டும் இல்ல உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கற வாத்தியாரான என்னையும் தெய்வமா நினைக்கணும் தெய்வம் பொடியெல்லாம் போடுமா சார் உட்கார வேதநாயகன் யாரு

எல்லாரும் டான் டான்னு பதில் சொல்லணும் இந்தியாவின் பிரதம மந்திரி யார் டான் டான் டேய் ஒரு உதாரணத்துக்கு டான் டான்னு சொன்னேன்டா இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு நான் இல்ல சார் ஐயோ கிழிஞ்சது போ டேய் ஒழுங்கா பதில் சொல்லு இல்லனா உடவாங்க வேணி இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு ராஜீவ் காந்தி வெரி குட் ஜனாதிபதி யாரு வெங்கட்ராமன் வெரி குட் நீ வருங்காலத்துல மந்திரி ஆயிருவே